அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்தார் நம்ம செங்கோட்டையன் அவர்கள். வந்து ரொம்ப எல்லாருக்குமே சந்தோஷம் தாங்க. ஏன்னா கடந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்தோம். எவ்வளோ பெரிய ஒரு சீனியர் வந்து அவர், அவரையே அதிமுகவில் இடம் இல்லைன்னு அவரை நீக்கிறாங்க அப்படின்னா அதன் சூழ்நிலை என்னங்க நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை விட்டு கடந்து வந்துடுவோம். இப்போ ஒரு புது ரத்தத்தோட இணைந்திருக்கிறது மாதிரி ஒரு நல்ல இளம் தலைவர் விஜய் அவர்கள், விஜய் அவர்களோட தலைமையில் இணைந்து செயல்பட நம்ம செங்கோட்டையன் முடிவெடுத்து வந்திருப்பது உண்மையிலே வரவேற்கக்கூடியதுங்க. நான் நான் ஒரு சீனியரு, கிட்டத்தட்ட ஒன்பது முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் மனசில் ஏற்றிக்காம, நான் ஒரு புது கட்சியில் பயணிக்க போகிறேன், தலைவர் சொல்கிறத கேட்டு அவங்க என்ன ப பண்ணணுமோ பயணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் இறங்கி வர்றாருன்னா பெரிய விஷயம். அதே நேரத்தில் தாவா தாவேக்கனார் வந்து அவங்கள வந்து ரொம்ப வந்து சரியான இடத்துல வந்து வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே வந்து ஒரு பேச்சு இருக்குது, தவெகவில் வந்து சரியாக முறைப்படுத்தப்படாத, அரசியல்படுத்தப்படாத தொண்டர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னா அதில் உள்ள ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு எழுந்துக்கிட்டு இருக்கு. அதை சரி செய்து சரியான அரசியல்வாதிகளாக வந்து முன்னெடுக்கிறதுக்கு செங்கோட்டையன் மிக மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருப்பாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் இதில் வந்து இந்த அதாவது நடுநிலையாளர்கள், சாமானிய மக்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வரவேற்கிறாங்க இதை. செங்கோட்டையன் இங்கே வந்தது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சிங்க.